மகளிர் தினத்தை முன்னிட்டு ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி சென்ட்ரல் சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சென்ட்ரல் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று கம்பன் கலையரங்கில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சென்ட்ரல் சார்பில் மகளிர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் நகராட்சி ஆணையர் கந்தசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துப்புரவு பணியாளர்கள் உட்பட பல்வேறு பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சென்ட்ரலின் தலைவர் அனிபால் நேரு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்றும் எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சென்ட்ரலில் நிர்வாகிகள் ரோட்டரியன் அனிபால் நேரு, பிரேம் ராஜா, இந்திரநாத், உதயகுமார், ஜூலியன், சங்கர நாராயணன், ராமகிருஷ்ணன், முருகேசன், சுரேஷ், முத்து மகேஷ், வேல்முருகன், கைலாஷ், மோகனகிருஷ்ணன், லியோ மர்சல், மனோஜ், பீமல் மற்றும் மகளிர் நிர்வாகிகள் ருக்குமணி, மேரி, கலா, ஜெயஸ்ரீ, பத்மஸ்ரீ உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
போதை விற்பவர் ஒருத்தர், போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒருத்தவன். அந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு அடிமையானவன் கண்டுபிடிக்க முடியாது லேஸ்ல. ஆனால் அவன் மண்டை அவன் வந்து அவன் செயலிழந்து போகும்போது தான், அது அதிகமாக அடிமையாகி செயலிழந்து போகும்போது தான் அந்த விஷயம் வெளியே தெரிய வருது. அதுக்கப்புறம் அது சரி செய்யறதுக்காக அவன் தாய் தகப்பன் படுற பாடு வந்து பெரிய பாடு. அதில் சில பிள்ளைகள் தப்பித்துக் கொள்கிறார்கள், சில பிள்ளைகள் தப்பித்துக் கொள்ள முடியவில்லை. ஸோ அதனால வந்து ஆண் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அவங்கள வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகணும். அவங்ககிட்ட வந்து அவங்க சொல்றதை கேட்கணும். பிள்ளைகள் அவங்க என்ன சொல்றாங்கன்றத கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி அவங்க கேட்கறதெல்லாம் தூக்கி வாங்கி கொடுத்துடக்கூடாது. அவங்களுக்கு எது தேவையோ தேவையில்லையோன்றது ஆராய்ந்து அதை செய்யணும். அந்த எதிர் வீட்டில் வாங்கி கொடுத்துறாங்க, பக்கத்து வீட்டில் வாங்கி கொடுத்துறாங்க, அதுக்காக நம்ம செய்யணும், அது நம்ம கௌரவம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகளை நம்ம கை மீறி போயிடும். அதனால இந்த ஒரு விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து இந்த விழாவில் வந்து எனக்கு இன்னொரு ரிக்வஸ்ட், நான் வந்து கோரிக்கை வந்து கமிஷனர்கிட்ட வைக்கணும்னு ஆசைப்படுறேன். கமிஷனர் அவர்களே, நீங்க டவுனுக்குள்ள நிறைய டாய்லெட்ஸ் இருக்கு. அந்த டாய்லெட்ஸ்லாம் புதுப்பிக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்கோம். அதை நீங்கள் ஏதாவது அடையாளம் காட்டினீங்கன்னாக்கா அந்த டாய்லெட்ஸை நாங்கள் வந்து புதுப்பித்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றோம்.